அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு டிஜிட்டல் டீம் மற்றும் ASR எஜுடியூப் இணைந்து வழங்கும் கல்வியில் மேலாண்மை தகவல் புதிய தகவல் பற்றிய ஒரு முன்னோட்டம். EMIS வலைதளம் குரோம் ப்ரௌசரில் தான் நல்லா ஒர்க் ஆகுது. அதனால் குரோம் ப்ரௌசரை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக EMIS வலைதளத்தில் இருக்கிற ஃப்ளாஷ் நியூஸ் ஒரு முறை பார்த்துக்குங்க. ஃப்ளாஷ் நியூஸில் முக்கியமான செய்திகள் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக EMIS வலைதளத்தில் யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்து சைன்இன் பண்ணிக்கோங்க. சைன்இன் பண்ணதும் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது டேஷ்போர்ட். டேஷ்போர்டில் புதுசாக என்னென்னலாம் வந்திருக்குன்றதை பார்க்கலாம். ஸ்கூலுடைய தகவல்கள், அது அடுத்ததாக வகுப்பு ஆசிரியர்கள் பற்றிய தகவல், மாணவர்கள் வருகை பற்றிய தகவல்கள், புதிதாக செய்தி ஏதேனும் வந்திருந்தால் அதற்கான தகவல், அடுத்ததாக முக்கியமான வலைதளங்களின் லிங்க்குகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கூடிய விரைவில் அதுவும் செயல்பட துவங்குகிறது. அடுத்ததாக பள்ளியை பற்றிய பர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர் எவ்வளவு சதவீதம் என்பதை நம் முன்னமே டேஷ்போர்டில் பார்த்து கொள்ள முடியும். அடுத்ததாக சாதி வாரியாக மாணவர்கள் எண்ணிக்கை. அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டியது பள்ளியை பற்றிய தகவல்கள். பள்ளியை பற்றிய தகவல்கள் நாம் ஏற்கனவே கொடுத்திருந்தோம். ஆனால் மறுபடியும் அனைத்து தகவல்களையும் கொடுக்கும்படியாக உள்ளது. முதலில் ஸ்கூல் என்பதை டேபை அழுத்தினால் பேசிக் தகவல்கள் முதலில் இருக்கும். நாம் ஏற்கனவே இதை நாம் பதிவு செய்தோம். மீண்டும் ஒரு முறை பதிவு செய்வதற்காக கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்கூலை பற்றிய தகவல்கள், ட்ரைனிங் பற்றிய தகவல்கள், கமிட்டி பற்றிய தகவல்கள், பள்ளி நிலம் லேண்ட் பற்றிய தகவல்கள், இன்வென்டரி பற்றிய தகவல்கள், இவை அனைத்தும் சரியாக இருக்குமாறு தலைமை ஆசிரியர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கிளாஸ் பற்றிய தகவல்கள். நம் வகுப்பறையில் எத்தனை கிளாஸ் உள்ளதோ அதை தனித்தனியாக பிரித்து கொள்ள வேண்டும். பின்பு குரூப் நேம், அது ஹையர் செகண்டரி மாணவர்களுக்கு மட்டுமே குரூப் நேம். அடுத்ததாக மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், தமிழா ஆங்கிலமா என்பதை கொடுத்து கொண்டு சேவ் செய்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக கான்ஃபிகரேஷன், பீரியட் கான்ஃபிகரேஷன். எந்த பாடவேளை எவ்வளோ நேரம் இருக்க வேண்டும் என்பதை நாம் இதில் அலாட் செய்யணும். ஒரு ஒரு வகுப்புக்கும் தனித்தனியாக இதில் நம்ம பீரியட் அலாகேட் பண்ணணும். இதில் நான் 1ஆம் வகுப்புக்கு 45 நிமிடங்கள் வரும்படியாக பிரித்துள்ளேன். அதே போன்று ஒவ்வொரு வகுப்புக்கும் தனித்தனியாக நாம் பாட வேலைகளை பிரித்து கொள்ள வேண்டும். ஒரு பாட வேலை பிரித்த பின்பு ஆட் என்ற பட்டனை அழுத்தினால் ஒவ்வொரு பாட வேலைக்கும் நாம் சேர்த்துக்கொண்டே வர முடியும். அடுத்ததாக அசைன் கிளாஸ் டு டீச்சர். எந்தெந்த கிளாஸ் எந்தெந்த டீச்சர் என்றதை எடிட் கொடுத்து சேவ் பண்ணிக்கணும். ஒன்றுக்கு மேற்பட்ட கிளாஸ் இருந்ததுன்னா கண்ட்ரோல் அழுத்திக்கிட்டு கிளாஸை நம்ம கிளிக் பண்ணி சேவ் கொடுத்தோன்னா சேவ் ஆகிடும். அடுத்ததாக க்ரியேட் டைம் டேபிள். டைம் டேபிள் நம்ம க்ரியேட் பண்ணணும். டேர்ம் முதல்ல கிளிக் பண்ணிங்க, அப்புறம் வகுப்பு, கிளாஸ் ஏவா பியா. மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலோட டீச்சர்ஸ் நேம் இருக்கும். எந்தெந்த கிளாஸ் எந்தெந்த சப்ஜெக்ட் எந்தெந்த டைமில் எந்த டீச்சர் எடுக்கிறாங்களோ அப்படியே ட்ராக் பண்ணி கீழே எடுத்து விட வேண்டியது தான். இப்போதைக்கு இதில் டீச்சர்ஸ் நேம் மாறி மாறி இருக்குது. கூடிய விரைவில் நம்ம பள்ளியில் இருக்கிற டீச்சர்ஸ் இதில் வந்துடுவாங்க. இதே போல் ஒரு ஒரு கிளாஸுக்கும் ஒரு ஒரு டேர்முக்கும் நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கணும். கடைசியாக டீச்சர்ஸ் டைம் டேபிள். நம்ம டேர்ம் வைஸ் வந்து ஒரு ஒரு டீச்சர்ஸ்க்கும் டைம் டேபிள் வந்து அலாட் பண்ணணும். அடுத்ததாக ஸ்கொலாஸ்டிக், கோ ஸ்கொலாஸ்டிக். நம்ம ஸ்டூடெண்ட்ஸுடைய மார்க்ஸ் டீட்டெயிலை வந்து நம்ம இதில் என்டர் பண்ணணும். ஃபஸ்ட்டு டேர்ம், கிளாஸ், சப்ஜெக்ட், இதை மூணுத்தையும் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட நேம் வந்து அப்பியர் ஆகும். அதில் எஃப்ஏல 4 10 மார்க்கு, எஃப்ஏபியில் 4 10 மார்க்குக்கு எவ்வளோ மார்க்கோ அதை நம்ம அலாட் பண்ணணும். அடுத்ததாக கடைசியாக பார்த்திங்கன்னா மார்க்ஸ், அது வந்து நம்ம எஸ்ஏ டெஸ்ட்டோட மார்க்கை ஃபில் பண்ணிக்கணும். இது ஒவ்வொரு கிளாஸுக்கும் நம்ம ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் ஃபில் பண்ணி சேவ் பண்ணிக்கணும். இதே போல் டேர்ம் 2 ஒரு ஒரு டேர்முக்கும் நம்ம இதே போல் ஃபில் பண்ணிக்கணும்.
கூடிய விரைவில் இதெல்லாம் நம்மளுடைய பயன்பாட்டுக்கு வந்துடும். இவை முழுவதும் பயன்பாட்டுக்கு வரும்போது பேப்பர் ஒர்க் கண்டிப்பாக கம்மியாக இருக்கும், ரெக்கார்டோட அளவும் கம்மியாகிடும். அடுத்ததாக கோர்ஸ் கொலஸ்ட், இதுவும் அதே போல் தான் நம்ம கிரேட் கொடுத்துருப்போம். அதே போல் கிரேடு ஒரு ஒரு மாணவருக்கும் ஒரு ஒரு வகுப்புக்கும் இதை நம்ம ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிடும். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஸ்கீம்ஸ், எந்தெந்த ஸ்கீம்ஸ் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்களோ அது எல்லாமே நம்ம வந்து இதில் என்ரோல் பண்ணணும். இதில் முதல் பார்த்தீங்கன்னா நூன் மீல் நம்ம முதல்ல ஃபில் பண்ணிக்கணும். முதல்ல நூன் மீல் நம்ம ஃபில் பண்ணி ஒரு ஒரு குழந்தைகளும் நூன் மீல் டிக் பண்ணாதான் அடுத்தடுத்து நம்ம யூனிஃபார்முக்கோ நோட்டு புத்தகங்களுக்கோ நம்ம என்ரோல் பண்ண முடியும். அதனால் முதல்ல நூன் மீல் கிளிக் பண்ணி எந்த குழந்தைங்கள்லாம் நூன் மீலில் இருக்காங்களோ அவங்களுக்கு முதல்ல கிளிக் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. அந்த குழந்தைகள் தான் அடுத்தடுத்து வருகின்ற அரசு திட்டங்களுக்கு அவங்களுடைய நேம் அதில் வரும். அதனால் நூன் மீல் முதல்ல கொடுத்துருங்க. இது வந்து அடுத்த டேப் பார்த்திங்கன்னா என்னென்னலாம் குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்களோ இலவசங்கள் அதை அனைத்தும் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஸ்பெஷல் ஸ்கீம் இன்டென்ட், இதில் என்னென்ன குழந்தைகள் வாங்கியிருக்காங்களோ அதை நீங்கள் என்ரோல் பண்ணணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம பள்ளிக்கூடத்தில் குழந்தைகள் என்னென்னலாம் வாங்கியிருக்காங்க அதனுடைய முழு தகவலும் இந்த பக்கத்தில் வந்திருக்கு. அடுத்து இந்த மாதிரி நம்ம தகவல் கேட்கும்போது இதே நம்ம ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்க முடியும்.
அடுத்ததாக ஸ்கீம் டிஸ்ட்ரிபியூஷன். ஒரு ஒரு வகுப்புக்கும் நாம் எவ்வளோ கொடுத்துருக்கோன்ற அந்த தகவலை இதில் உள்ளீடு செய்யணும். இது வகுப்பு வாரியாக இந்த தகவலை கொடுக்கணும்.
இந்த தகவல் எல்லாம் நம்ம சரியாக கொடுக்கும் பட்சத்தில் நமக்கு அடுத்து வர டேர்மில் நமக்கு சரியான இன்டென்டில் புக்ஸோ யூனிஃபார்ம்ஸோ நமக்கு கிடைக்கும். அதனால் தலைமை ஆசிரியர்கள் சரியான தகவலை கொடுக்கும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த தகவல் போதுமானதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.